வணக்கம். இன்றைக்கு நான் வாழைப்பொத்தி வர செய்ய போகிறேன். இந்த வாழைப்பொத்தியோட நான் டியூனாவும் சேர்த்து செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ.
இந்த வாழைப்பொத்தி வரைய செய்கிறதுக்கு நான் சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். ஒரு 2 மேசக்கரண்டி சேர்த்தா காணும். கடுகு பெருஞ்சீரகம் சேர்ப்போம். அதோட கருவேப்பமில்ல சின்ன வெட்டி வச்சிருக்கேன், அதை சேர்ப்போம். இதுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கேன், அதை சேர்க்க போகிறேன். இது கொஞ்ச நேரம் கண்ணாடி பதம் வரும் வரையும் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கி கொண்டு வரைக்க நான் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து சின்னனா வெட்டி வச்சுனா அதை இப்போ சேர்க்கிறேன். வெங்காயம் இப்போ கொஞ்சம் பொன்னிறமாக பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இந்த நேரத்தில் நான் இந்த உரைப்பு கேட்டதாக கொஞ்சம் கட்டை மிளகாய் சேர்க்க போகிறேன். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். பிறகு இப்போ இந்த வரைக்களவாக பார்த்து சேர்ப்போம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுது. நான் இனிமேல் இந்த கழுவி எடுத்து வச்சிருக்கிற வாழைப்பொத்தி சேர்க்க போகிறேன். இந்த வெட்டின வாழைப்பொத்தியை சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம் மிளகாயோட நல்லா கலந்து இந்த கழுவின தண்ணியிலேயே அதை அவிஞ்சு வரட்டும். அது மட்டும் விடுவேன். இப்போ வாழைப்பொத்தி தண்ணி எல்லாம் நல்லா வற்றி அரைப்பதம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இந்த நேரத்தில் நான் டியூனாவை சேர்க்க போகிறேன். டியூனாவை சேர்த்துட்டு இதுக்களவான உப்புத்தூளையும் சேர்ப்போம். இனிமேல் எல்லாத்தையும் நல்லா கலந்து அடுப்பை நல்லா மீடியம் ஹீட்டில் விட்டு கொண்டு கொஞ்ச நேரம் இதை வதங்க விடுவோம்.
இதுக்கு என்ன நான் தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். டியூனா சேர்த்த நாடி ஒரு கொஞ்சமாக சேர்த்தா காணும்.
இந்த வரைக்கு நான் இனிமேல் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா காணும்.
சீரக மிளகு தூளும் சேர்க்க போகிறேன். சீரக மிளகு தூள் ஒரு கொஞ்சம் கூட சேர்க்கலாம், ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு சேர்க்கலாம். ஏனெண்டா இது இந்த வயிற்று புண்ணதுகளுக்கு நல்லா. சேர்த்துட்டு இனிமேல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவேன். இந்த வாழைப்பொத்தி வரைய நல்லா அடுப்பை குறைச்சி விட்டுட்டு இந்த டியூனா கொஞ்ச நேரம் இதோட சேர்ந்து வறுபட வேணும். அது மட்டும் நாங்கள் மெல்ல மெல்ல இதை பிரட்டி பிரட்டி விட வேணும். இந்த டியூனாவுக்கு பதிலாக சுறா மீன் சேர்க்கலாம். மற்றது அந்த கூனி கருவாடு சேர்த்தாலும் நல்லா இருக்கும் இந்த வரைக்கு. இப்போ வாழைப்பொத்தி டியூனா வர ரெடி ஆயிட்டுது. நான் அடுப்பை நிப்பாட்டி போட்டு தட்டி எடுக்க போகிறேன். இனிமேல் இந்த வரைக்களவான தேசி புளி சேர்க்க போகிறேன்.
இப்போ நான் இந்த வாழைப்பொத்தி வரைய செய்து எடுத்துட்டேன். இந்த வாழைப்பொத்தியோட நான் டியூனா சேர்த்து செய்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி.